நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைங்க எல்லாம் நலுங்கிடுவாங்க. நலுங்கிறதுனா வாயில வந்து கலக்குவாங்க. சாப்பாடு கொடுத்துட்டு ஜீரணமாகாம இருக்கிறதுக்கு, அப்புறம் வந்து குழந்தைகள் வந்து வறுமை தொக்கணம் தட்டுறது, குழந்தைகள் வந்து கை கால் பிடிப்புல அவங்களுக்கு நம்ம ரிலீஃப் பண்ணி விடுறது அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்மகிட்ட இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு விலாங்கு மீன் ஒன்று இருக்குது. அந்த விலாங்கு தான் இன்னைக்கு டெமோ. சரிங்களா? இப்போ இப்போ என்ன குழந்தை வந்து கதக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம்னா, முதல்ல இந்த மாதிரி நான் பிடிச்சிருக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த பொசிஷனுக்கு வச்சிடணும். வச்சுக்கிட்டு இங்கே பின்னாடி முதுகு கட்டை லைட்டாக மேலேருந்து கீழே வரைக்கும் தட்டி விடணும். இங்கே பின்னாடி இந்த கழுத்து கட்டை பிடிச்சி இதிலிருந்து அப்படியே மேலேருந்து அப்படியே மெது மெதுவாக மெது மெதுவாக தட்டி விடணும். இது என்ன ஆகும் அப்படின்னா, உள்ளுக்குள்ளே ஏர் பிடிப்பு, அந்த ஜீரணமாகாமல் வெளித்தள்ளுற அந்த ஏர் பூராமே வந்து இப்படி நம்ம இந்த முதுகில் கட்டுறதுனால ரிலீஃப் ஆகிக்கும். இது ஒரு மெத்தேடு. சரிங்களா? அடுத்தது இந்த குழந்தையை இப்படி நம்ம கையில் இப்படி அள்ளி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இப்படி ரெண்டு குலுக்கு, ரெண்டு மூணு குலுக்கு குலுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த வர்ம பிடிப்புகள் எல்லாமே விட்டுரும். இந்த கைகால் பிடிப்பு, நரம்பு பிடிப்பு, அது எல்லாமே சரியாகும். அதுக்கப்புறம் லெஃப்ட் ரைட்டு இப்படி சுத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த கால் மட்டும் பாருங்கள். அப்புறம் இந்த கை, உடம்பு, தலை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பார்த்து பார்த்து ஆடும். சரிங்களா? அந்தந்த இடத்துல இருக்கிற அந்த பிடிப்புகள் எல்லாமே ஃபுல்லாக சடனாக ரிலீஃப் ஆகும். சும்மா ஒரு மூணு டைம் நல்லா குளிப்பு விட்டீங்கனாலே போதும். சரிங்களா? குளிப்பிட்டு நல்லா பின்னாடி ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் நீவிருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் சப்போர்ட் பண்ணி இங்கே ஒரு ஆள் நிற்க வச்சுட்டு இந்த குழந்தைக்கு முன்னாடி வகுத்துல நெஞ்சிலிருந்து இதான் இப்படி நெஞ்சிலிருந்து முன்னாடி வரைக்கும் நீவி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கதக்கிட்டு வெளியே வர்றது, வாய்மிட்டு ஜீரணமாகாமல் இருக்கிறது எல்லாமே சரியாயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த குழந்தைய வந்து ஒரு பாயில் வச்சு படுக்க வச்சிடணும். பாயிலையோ ஒரு பெட்லையோ படுக்க வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா, தொக்கணம் தட்டுறதுக்கு, அதாவது வர்ம பிடிப்பு எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு நல்லா படுக்க வைக்கணும். நல்லா படுக்க வைக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து தரையில் நல்லா படுக்க வச்சுட்டு இப்படி எடுத்து இப்படி வச்சு என்ன பண்ணுறோன்னா, இந்த கால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காலெல்லாம் நல்லா இழுத்து விடணும். நம்ம வந்து பிசியோ பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா பிடிச்சி இழுத்து விட்டு இந்த விரலெல்லாம் கொஞ்சம் அமுத்தி விட்டோம்னா இவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இந்த ரத்தக்கட்டெல்லாம் இருக்காது. சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் பிடிச்சி விடுங்க. அதுக்கப்புறம் இந்த கையை கையை நல்லா பிடிச்சி விடுங்க. இப்படி நல்லா படுக்க வைங்க. காலை பிடிச்சி நல்லா இழுக்கணும் லைட்டாக, ரொம்ப உள்ள போட்டு இழுக்கக்கூடாது. ஓரளவுக்கு குழந்தை தாங்குற அளவுக்கு இழுக்கணும். நல்லா இது நல்லா இப்படி ஃபுல்லாக மசாஜ் பண்ண மாதிரி இப்படி விடணும். அமுத்தி அமுத்தி விடும்போது அந்த இடத்துல இருக்கிற பிடிப்பு வந்து ரிலீஃப் ஆயிடும். சரிங்களா? அப்புறம் இந்த இடத்துல இடுப்பு கட்ட கை வச்சு இந்த இடத்துல கால் நல்லா இப்படி இழுத்து விடுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இடுப்பு கட்ட கை வச்சு காலை நல்லா இழுத்து விடணும். ஓகேவா? அடுத்தது உங்கள் பையனை இப்படி உட்கார வச்சு படுக்க வச்சு இந்த தோள்பட்டையில் கை வச்சு இப்படி வெளிப்பக்கமாக இழுத்து விடணும். சரிங்களா? அப்புறம் இந்த தோள்பட்டையில் கை வச்சு வெளிப்பக்கமாக இழுத்து விடணும். அப்போ அடுத்தது வந்து இப்படி அமுத்தி விடணும். இந்த விரல், இந்த கை இதெல்லாம் கொஞ்சம் அமுத்தி விட்டோம்னா குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது ரெண்டு கையும் மேலே தூக்கணும். மேலே தூக்கி இப்படி ஒரு உதறு எப்படி பார்க்குறாங்க பாருங்க. நல்லா உதறி விட்டோம்னா இங்கே இருக்கிற இந்த சைடில் இருக்கிற அந்த பிடிப்பு எல்லாமே ரிலீஃப் ஆயிடும். சரிங்களா? நல்லா உதறணும். அதுக்கப்புறம் வந்து கையை மடக்கி மடக்கி விடணும். இந்த மாதிரி கையை மடக்கி மடக்கி விடும்போது என்ன ஆகுனா இந்த மூட்டுக்கட்டை இருக்கிற அந்த பிடிப்பு ரிலீஃபு ஆகிரும். ஓகேங்களா? அடுத்தது இந்த மாதிரி நல்லா தட்டி கொடுங்க. குப்புற குப்புற விழுந்தாலும் ஒன்றும் பயமில்லை. இப்படியே நல்லா தட்டி கொடுத்தீங்கன்னா இந்த ரத்த ஓட்டங்கள் சரியாக போகும், காலிலேருந்து கை வரைக்கும். சரிங்களா? சரிங்களா? அடுத்தது தலையை வந்து நல்லா ஒரு ஆள் மடியில் உட்கார வச்சுட்டு இப்படி நல்லா உட்கார வச்சுட்டு தலையை நல்லா இப்படி தேய்ச்சி விடணும். நல்லா லட்டு பிணையிற மாதிரி நல்லா பிணைஞ்சோம்னா, பிணையனா ரொம்ப அமுத்தம் கொடுக்கக்கூடாது, லைட்டாக மேலே அப்படி போட்டு நல்லா தேய்ச்சி விட்ருவாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது ம் ம் அவ்வளோதான் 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 நாட்டை மாட்டிக்கிச்சு. ம் அடுத்தது ஃபஸ்ட்டு வந்து அக்கில் இப்படி பிடிச்சோம். ரெண்டாவது இந்த சைடில் இந்த சைடில் பையனை நிற்க வச்சு ஒரு உருட்டு, இந்த ரெண்டு பக்கம் பிடிச்சி ஒரு உருட்டு உருட்டோம்னா இந்த சைடில் இருக்கிற அந்த பிடிப்பு எல்லாமே சரியாக போகும். சரிங்களா? குழந்தை நல்லா தூங்கும். சரி சரி ஓகே. ம் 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 ஓ ம் தூரி தூரி தூரி.